Jana Nayagan super duper hit ஆகும், பிளாக் பஸ்டர் ஆகும். ஃபர்ஸ்ட் jana nayagan பார்த்து தான் மற்ற படங்களுக்கு போவாங்க. jana nayagan தான் பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சு ஒரு படம் வருது. I feel sorry for S K. எல்லாரும் கண்ணில் கண்ணீர் இல்லாமல் அழுது தான் வெளியே வர போறான். vijay ரசிகர் இல்லைன்னா கூட இந்த ஸ்க்ரீன்ல இப்படி ஒரு டான்ஸ் நீங்க இனிமேல் பார்க்க முடியாது, இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் நீங்க பார்க்க முடியாது. vijay சார் வந்து ஒரு பேக்கேஜ் மிஸ் பண்ணுவாங்கம்மா, ஹெவி ஹார்ட்டோட தான் வெளியே வருவாங்க. vijay சார் படம் எப்பவுமே பொங்கலுக்கு celebration. This will be emotional celebration
Vijay கண்ணை கொடுத்துட்டாரு எஸ்கே கிட்ட, அடுத்த thalapathy வந்து எஸ்கே தான். But there is a politics
கண்டிப்பா இருக்கு. அம்மா, jana nayagan வந்து நான் பண்ண வேண்டிய படம்மா. ஒரு சில ஷெட்யூல் காரணங்கள்னால நான் அது பண்ணல. அஜித் சார்கிட்ட கூட சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுறேன். ஓ அப்படியா, all the best both of you, இன்னும் ரெண்டு படம் பண்ணுங்க sir, chances are there. Cinema என்றைக்குமே ஒரு ஃபர்ஸ்ட் லவ். vijay சார் போனால் என்ன, எங்களுக்கு லாஸ் கிடையாது, சினிமாவுக்கு லாஸ் கிடையாது. ரெண்டு மூணு பேர் சொன்னதை பார்த்தேன், டெஃபினட்டாக லாஸ்.
jana nayagan பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா vijay அவர்களுடைய கடைசி திரைப்படம்.
jana nayagan வந்து ஆக்சுவலிமா
அரசியலுக்கு வந்த பிறகுதான் கோட் திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. பட் அதற்கான ப்ராசஸ் எல்லாமே முன்னாடியே ஷூட்டிங் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. பட் அரசியலுக்கு வந்த பிறகு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி முடிச்சு வெளியாகக்கூடிய ஒரு திரைப்படம் கடைசி திரைப்படமா இருக்கு. உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
அம்மா, jana nayagan வந்து நான் பண்ண வேண்டிய படம்மா.
ஓகே,
நான் ஆல்ரெடி கேரக்டர் சொல்லி எனக்கு சம்பளம் பேசி டேட்டும் கொடுத்தாச்சு.
நைஸ்,
ஒரு சில ஷெட்யூல் காரணங்கள்னால கதை போர்ஷனே மாறிடுச்சு, நான் அது பண்ணல.
புரியுது. ம் ம்
அண்ட் உள்ள ஹெச் வினோத் படம் நடிக்க வேண்டிய எனக்கு எல்லாமே நல்லா ஜாலியாக இருந்தது. vijay சாரோட கடைசி படத்தில் நம்ம இருக்கும், it's a blessing. ஹிஸ்ட்ரியில் பேசுவாங்க, இந்த படத்தில் நான் இருக்கேன் அப்படின்னு. கத்தி பண்ணேன், இல்லைன்னு சொல்ல, கத்தி பண்ணாமல்.
ஓகே ஓகே.
பட் இருந்தாலும் விடாமுயற்சி ஷூட்டிங்கில் அஜித் சார்கிட்ட கூட சொன்னேன், இந்த மாதிரி பண்ணுறேன்.
ம்
ஓ அப்படியா, ஹெச் வினோத் படம் நீ பண்ண? ஹெச் வினோத் படம் பண்ணல சார் அப்படின்னு. You know him? நிறைய இல்லை சார், பழக்கம் இல்லை அப்படின்னு. vijay சாரோட படம் கத்தி, ஆ சரி vijay சார் படம் கத்தி தெரியுமே, all the best both of you, thank you சார்னு சொல்லிட்டோம்.
ஓ, அஜித் சார்ட்ட இந்த கான்வர்சேஷன் போச்சா?
ஆ ஆமாம், அங்கே பட்டாயால் விடாமுயற்சி ஷூட்டிங் அப்போ பேசும்போது சொன்னேன்.
நைஸ். ஓகே. ம் ம் ம்
அண்டு அது படம் எனக்கு என்னென்னா, jana nayagan வந்து நான் இப்போ ரிலீஸ் ஆகிற டைம் வந்து எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் மற்றவங்களுக்கு, எனக்கு இருக்காது.
ம்
ஏன் சொல்லுங்கள்? எல்லாரும் கண்ணில் தண்ணியெலாம் கண்ணீர் இல்லாமல் vijay ரசிகர் இல்லைன்னா கூட அழுது தான் வெளியே வர போகிறான்.
ம் Okay, last film Vijay miss பண்ண போறோம் அப்படின்றதுக்காகவா?
லாஸ்ட் ஃபிலிம் மட்டும் இல்லைம்மா, ஆமாம் லாஸ்ட் ஃபிலிம் இதே இந்த ஸ்க்ரீனில் இப்படி ஒரு டான்ஸ் நீங்கள் இனிமேல் பார்க்க முடியாது, இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்க்க முடியாது, பப்ளியான ஒரு லவபிள் ஹீரோவை பார்க்க முடியாது, ரொமான்ஸ் பார்க்க முடியாது.
ம்
எல்லாமே vijay சார் வந்து ஒரு பேக்கேஜ்
ட்ரூ. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க.
மிஸ் பண்ணுவாங்கம்மா, ஹெவி ஹார்ட்டோட தான் வெளியே வருவாங்க. அது ஒரு vijay சார் படம் எப்பவுமே பொங்கலுக்கு செலிப்ரேஷன்மா, this will be little emotional celebration.
ம்
ஆனால் எனக்கு வந்து ஏன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே இந்த படத்துலேயே இனிமேல் இவர் எங்கே பார்க்க போகிறோம், எனக்கு நான் டெய்லி பார்ப்பேன்.
<laughs>
நான் பா டிவிகேல இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த எங்கள் ஜனநாயகனை நாங்கள் டெய்லி பார்ப்போம்.
ஓகே.
எப்போல்லாம் வராரோ கூட்டத்துக்கு அப்போல்லாம் பார்ப்போம். அண்ட் மோரோவர் அது நாங்கள் உள்ளே போயிட்டோம், உள்ளே ஆல்ரெடி இருக்கோம், அந்த ஃபேமிலியில் இருக்கோம்னா எங்களுக்கு தடையே கிடையாது. த தலைவரை பார்க்குறதுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது?
ம் ம் புரியுது புரியுது.
ஸோ I'm lucky, எனக்கு லக்கி. எனக்கு jana nayagan படம் பண்ணல, எது சொல்ல வந்தேன்னா அந்த படம் பண்ணலேன்னு ஒரு ஃபீலிங் இருந்தது எனக்கு, இப்போ இல்லை.
பட் இப்போ அது இல்லை. புரியுது. ஆனா லைக் உங்களுக்கு ஒரு கேரக்டர் அங்க இருந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதை வச்சு ஒரு கெஸ் பண்ண முடியுதா?
யா யா
அது ஃபுல் அண்ட் ஃபுல் jana nayagan ஒரு ஒரு டெமோக்ராட் அப்படின்ற பேர் வச்சு பார்க்கும்போது political film அப்படின்னு.
ஆமாம்மா, it's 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 ஏன் பொலிட்டிக்கல் த்ரில்லர் அது. எனக்கு சொன்ன போர்ஷனே வந்து பொலிட்டிக்கல் த்ரில்லர்னு எனக்கு சொன்ன போர்ஷன் வந்து ஒரு நார்மல் போர்ஷன் தான் இருந்தாலுமே அது வெரி இம்பார்ட்டன்ட் இந்த மூவி.
ஓ!
அது ரிவீல் பண்ண முடியாது. ஏன்னா அது
இல்ல இல்ல ரிவீல் பண்ண வேண்டாம். But political concept இருக்கு.
it's it's பொலிட்டிக்கல் கான்செப்ட்னு சொல்ல முடியாது. நீ ஒரு vijay சாரோட பட கடைசி படத்தில் எல்லாமே இருக்கும் அதில்.
ஓகே.
அதான் உனக்கு இன்டெரக்டாக சூசகமாக சொன்னது.
அரசியல் இருக்கு, அவ்வளவுதான்.
It's come Vijay சாரே ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ். இந்த படமும் it will be a complete package.
Okay. Okay okay okay. So அது ஓகே.
அதான் jana nayagan, ஜனநாயக படம் அது.
ம் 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 செலிப்ரேஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இங்க சொன்னீங்க படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது எல்லாரும் கண்டிப்பா அழுதுட்டே வருவாங்கன்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆரம்பிக்கும் போது அந்த செலிப்ரேஷன்ஸ் இருக்குல்ல sir, final celebration one last time for Vijay அப்படின்ட்டு.
Basically வந்து நான் ஒரு கிரிக்கெட்டர். சச்சின் டெண்டுல்கர் எனக்கு one year junior.
Okay.
Cricket தான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ். அப்போ சச்சின் வந்து ரிட்டையர் ஆகும்போது எப்படி இருந்துச்சு மக இந்தியா, ஹோல் இந்தியா அழுதுச்சு. கிரவுண்ட் அவுட் அவர் போகும்போது எவ்வளோ எமோஷன் இருந்தாங்கன்னா ஹார்ட்லாம் அவ்வளோ ஹெவி ஆயிடுச்சு.
அதுவும் அந்த வேர்ல்ட் கப்பை கையில வச்சுட்டு.
அதை விட பத்து மடங்கு இருக்கும் jana nayagan, பத்து மடங்கு இருக்கும்.
ஓகே.
தேட்டர்ஸில் மட்டும் இல்லை, நிறைய பேர் vijay சார் ஃபேன்ஸ் பாருங்கள், வீட்லேயும் சரி வெளியும் சரி, they will be sad.
ம். ஓகே. ம்.
நிறைய விஷயம் நடக்கும். நிறைய விஷயன்றது என்ன, அது ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப சேடாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது செலிப்ரேஷனாக இருக்காது.
ம்.
தேட்டரில் போய் பார்த்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் வந்து அந்த எமோஷன் வெளியே வரும்.
ஓகே. ம்.
That will be a sad moment. ரொம்ப நான் முதல்ல ஃபஸ்ட் டே செகண்ட் டேல போக மாட்டோமா.
நீங்க ரீவாட்ச் பண்ணுவீங்களா?
ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏன்னா சி நான் அந்த லீடரோட இருக்கேன் அப்படின்னா jana nayagan vijay சாரை வந்து அங்கே தான் பார்க்க முடியும்.
ஏன் சார்? ம்.
You can see cinema Vijay சாரை வந்து தேட்டரில் தான் பார்க்க முடியும். இங்கே நேராக பார்க்க முடியாது. நேராக வந்து அன்றைக்கே அவரே சொல்லிட்டார், நேராக வந்து நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அதனால் அவர் தேட்டரில் பார்க்கக்கூடிய அந்த Vijay sir that is the last.
ம்.
அவரோட படங்களை அப்பப்போ போட்டு பார்த்துக்கலாம்.
ஓகே.
எனக்கு ஒரு நல்ல மெமரி என்னென்னா, கத்தியில் நான் பண்ண சில ஹியூமரஸ் சீன்ஸ் அவரோட அந்த ஓல்டேஜ் ஹோமில், ஜீப்பில், இதெல்லாம் வந்து எனக்கு மெமரி.
ம் ம்.
ஸோ எனக்குமே சேடாக தான் இருக்கும், ஹெவியாக தான் இருக்கும். பட் எனக்கு ஓ மற்றவங்களோட எனக்கு அட்வான்டேஜ் ஜாஸ்தி என்னன்னா, I'm going to be with. அதான்
ஓகே. ஆ VIJAY-யுடைய கடைசி திரைப்படம்ங்கிறதுனால நிறைய அவரோட இதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாம் jana nayagan காட்ட போறாங்க. And more over obviously collections பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும் VIJAY-யுடைய திரைப்படம் அப்படின்னாலே அப்படிங்கிறதெல்லாம் இப்ப வந்துட்டு இருக்குல்ல சார்.
இருக்குமா. இந்த படம் கல
இது ரெண்டுமே ஃபுல்ஃபில் ஆயிடுமா jana nayagan?
டெஃபினட்டாக ஃபுல்ஃபில்க்கு மேலே ஆகும்.
ஓகே.
அது கூட எந்த படம் வந்தாலுமே இந்த படம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லக்கூடாது சொல்கிறேன், சுமாராக இருக்குது, ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா கூட சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும், பிளாக் பஸ்டர் ஆகும்.
ம்.
ஃபஸ்ட்டு jana nayagan பார்த்து தான் மற்ற படங்களுக்கு போவாங்க.
ஓகே.
யார் படமாக இருந்தாலும் சரி, vijay சார் படத்தை பார்த்துட்டு தான் அவங்க வேறு படத்துக்கு போவாங்க.
ம். சார் நீங்க வேற யார் படமா இருந்தாலும் அழுத்தி சொல்றீங்க, பராசக்தி தான் சார் வரப்போகுது.
இல்லை,
ஆல்ரெடி ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ண பாருங்க. இது this is not a controversy for us.
ஐயோ நான் அப்படி மீன் பண்ணல. நான் சொன்னது என்னென்னா, யா அது கிரியேட்டட் தான்மா.
But ஆனா நிறைய பேர் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கல்ல. அடுத்த vijay கண்ணை கொடுத்துட்டாரு எஸ்கே கிட்ட, அடுத்த thalapathy வந்து எஸ்கே தான் அப்படின்னு சொல்லி.
சீச்சி இல்லை, அது கன்னு கொடுத்தது வந்து டேரக்டரோட ஐடியா. படத்தில் சடனாக சொன்னது vijay சார் பர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருக்காங்க.
ஓ இல்ல புரியுது. ஆ
பட் எஸ்கே வந்து எனக்கு தெரிஞ்சு vijay சார் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர். அதே மாதிரி நிறைய vijay சார் கையில் அவார்டு வாங்கியிருக்காரு.
ட்ரூ, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் நல்லா தான் இருக்கு.
அண்ட்
பட் ஏன் வெளியில இப்படி பண்றாங்க? நிஜமாவே அந்த ஒரு காம்படிஷன் இது அரசியலா பார்க்கலாமான்னு கேக்குறேன்.
அப்படிதான் பண்ணுவோம். சரி, டெஃபினட்டாம்மா. நீங்கள் முதல்ல அஜித் சார் வச்சு பண்ணாங்க, அப்புறம் ரஜினி சார் வச்சு பண்ணாங்க.
ம்.
இது ரஜினி சார்லாம் மரியாதைக்குரியவர்.
ம்.
vijay சார் வந்து அவர் ரஜினி சாரை பார்த்து வளர்ந்தவர். அஜித் சார் அவர் ஒன்றா வந்து ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணவங்க. ஒருத்தருக்குள்ள பிஸ்னஸில் வந்து ஒரு கோல்டு வார் இருக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கும் அது.
ம்.
இவங்களுக்குள்ள யாருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டதே கிடையாது. கமல் சார் ரஜினி சார் இல்லையா, எல்லா எல்லா சைட்லையும் எடுத்து பாருங்க. மோகன்லால் மம்முட்டி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
பிஸ்னஸ் அப்படின்னு பாக்ஸ் ஆஃபீஸ்னு வரும், அதுக்கு இவங்க ஆக்டர்ஸ்க்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க.
ட்ரூ.
ரசிகரும் அப்படி தான். இவங்க ஜாலியாக இருக்கிறது ரசிகருக்கு தெரியாது.
ம்.
பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து வாண்டடாக கிரியேட் பண்ண ஒரு விஷயம்.
Okay.
S K I know him very well. காக்கி சட்டை பண்ணியிருக்கேன்.
ஏன்னா டிலே ஒரு அஞ்சு ஆறு நாள் கழிச்சு ரிலீஸ் ஆக இருந்த பராசக்தி ஃபிலிம் வந்து முன்னாடியே ரிலீஸ் பண்றாங்க. நைன்த் jana nayagan ரிலீஸ் ஆகுதுன்னா டென்த் ரிலீஸ் பண்றாங்க.
டென்த்து வருது. ம் அம்மா அம்மா ஒன்று தெரிஞ்சுங்க, அது அதுக்கு ஹீரோக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதும்மா.
சோ அப்ப ஏதோ சம் கிளாஷ் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ? ம்.
ஆக்டர்ஸ்க்கும் அதுவும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ரெண்டு வேணால் மோதிக்கலாம்.
ம்.
அது வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேறு, இது ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேறு.
But there is a politics.
கண்டிப்பாக இருக்குது.
So you hope.
Politics அப்படின்னா, பாலிடிக்ஸ்னா அதாவது அதான் சொல்கிறேனே, vijay சார் கொடுத்த அந்த ஜர்க் இருக்குல்ல, வாட் என்ன ஜர்க் அவர் கொடுத்தாரோ அதோட அதோட ரியாக்ஷன்ஸ் தான் அதெல்லாம்.
ம். ஓகே. சோ அவருடைய ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன்.
அம்மா இதே இதே படம் vijay சார் பதிலாக வேறு படம் ரிலீஸ் பண்ணுங்க நைன்த்துக்கு, ஒன்றுமே தெரியாது.
ம்.
நான் சொன்னேன் இருக்கட்டும்ன்றேன், எங்களுக்கு ஜாலியாக இருக்குது.
ம்.
என்ன ஜாலினா என்ன, will see என்னன்னா, சி எல்லாருக்குமே தெரியும், நிறைய எல்லாருக்குமே தெரியும். vijay சார் அந்த jana nayagan தான் எல்லாரும் பார்ப்பாங்க.
ம்.
jana nayagan தான் பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சு ஒரு படம் வருது.
ம்.
I feel sorry for S K. S K ஏன் சாரின்னா அவங்க பேர் அன்னசரியாக இழுக்கப்படுது. அவர்லாம் ரொம்ப மரியாதை உரிய உள்ள ஒரு மனிதர். அண்ட் மோரோவர் நல்ல குடும்பத்தில் வளர்ந்து வளர்ந்து டிசிப்ளினான பர்சன் சிவகார்த்திகேயன் கூட.
ம். ஓகே.
அண்ட் அதில் அதர்வா இருக்கார், ஜெயம் ரவி இருக்காங்க. அவங்க மூணு பேரோடையும் நடிச்சிருக்கேன் நான்.
ம்.
மிருதனில் ஜெயம் ரவியோட, பூமராங்கில் அதர்வாவோட, காக்கி சட்டை வந்து சிவகார்த்திகேயன், மாவீரன். ஸோ இவங்க மூணு பேருமே வெரி ஸ்வீட் பீப்புள். அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. Might be the production house to production house இருக்கும்.
ஓகே.
ஒருவேளை இவங்க டேட்டு கேட்டிருப்பாங்க, கொடுக்காம இருக்கலாம். இது vijay சார் படம், இது நான் அப்படின்றது வந்து ஆர்டிஸ்டுக்குள்ளே எதுவுமே கிடையாது. அவங்க வந்து jana nayagan பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணுறவங்க அவங்களாம்.
ஓகே.
அது ஜெயம் ரவி சார்லாம் vijay சாரோட ஃபேன். எனக்கு தெரிஞ்சு vijay சார் ஃபேன் அவர், மிருதனில் சொன்னது.
ம்.
பட் இது வந்து அதில் கொஞ்சம் அரசியல் இருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். விட்டுருக்கலாமே.
ஓகே.
jana nayagan வந்து நம்ம எல்லாருமே Cinema சார்ந்தவங்க, அவருக்கு மரியாதை கொடுத்து தானே அவருக்கு செட்டாக கொடுக்கணும். சச்சினுக்கு எப்படிமா கொடுத்தாங்க? சச்சின் அவங்க வெளியே போகிற டைமில் மேட்ச் ஆடிட்டு இருந்தாங்க, நம்ம இல்லையே.
ம்.
இப்போ என்ன பண்ணிருக்கலாம் நான் சொல்கிறேன், vijay சார் படம் வருதா, வேறு படம் எதுவும் வேணாம்ப்பா, நம்ம நம்ம ஆக்டர்ஸ் எல்லாமே போய் vijay சார் படத்தை பார்ப்போம், அவருக்கு மரியாதை கொடுப்போம் பண்ணியிருந்தாங்கன்னா அது நடக்கலை.
ஓகே. பிக் சல்யூட் கொடுத்திருப்பீங்க.
அது that's what it that is the அங்கே தான் அந்த பாலிடிக்ஸ்ன்னு நான் சொல்கிறேன்.
புரியுது.
அது vijay சாருக்கு மட்டும்தான் நடக்கும்.
ம்.
மேன் who creates, என்ன சொல்லுவாங்க, ஹேவோக்குன்னு சொல்றதோட ஒரு எர்த்குவேக் மாதிரி ஒரு அதிர்வு கொடுக்குறாருல, அதற்கோட விளைவுகள்.
ஓகே. ஆனா அரசியலுக்கு <laughs> ஆனா அரசியலுக்கு வந்த பிறகும் கூட ஃபேன்ஸ் கேட்கறத தாண்டி அரசியல்வாதிங்க சொல்றாங்கல்ல, நடிங்க, நீங்க நடிகராவே இருங்க, இன்னும் நாங்க உங்களை நடிகரா தான் பாக்குறோம் அப்படின்ட்டு.
ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கேட்க தோணுது.
vijay நடிப்பாரா இதன் பிறகு தொடர்ந்து? இல்ல jana nayagan தான் கடைசியா?
ஹீ ஓன்ட்மா, பண்ண மாட்டார்மா. இது வந்து மக்களுக்கு அவர் கொடுத்த வாக்கு மட்டும் இல்லை, அவருக்கு அவரே எடுத்துக்கிட்ட ஒரு டிசிஷன்.
யா எந்த ஆக்டரும் போய் மக்கள்கிட்ட நான் சத்தியமாக நடிக்க மாட்டேன்லாம் யாரும் சொல்லல. வந்ததுக்கப்புறம் நடிச்சிங்க. இப்போ பவன் கல்யாண் சார் நடிச்சுட்டு தான் இருக்கார்.
ம்.
vijay சார் வந்து வேணான்னு முடிவு பண்ணார். ஏன் சொல்கிறேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்ல வந்து பீப்புள் ஃபோக்கஸ் வந்து பாலிடிக்ஸில் இருக்கணும்.
ம். ம்.
அண்ட் அதாவது எப்படின்னா,
ஆ கமல் சாரும் அப்பதானே சொன்னாரு நடிக்க மாட்டேன்னு.
அம்மா கமல் சார் சொன்னார்னா, நான் கமல் சார் வந்து vijay சாரோட பல மடங்கு சீனியர்.
ம்.
Is என்ன சொல்லுவாங்க, எங்களோட கலை உலகத்தின் பொக்கிஷம் அவர்.
ம்.
அவரை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஆனால் அது தப்பு, That is wrong.
okay. ம்.
பண் சொன்னதை நம்ம செய்யணும். சொன்னதை செய்யலைன்னா மக்களுக்கு இருக்க உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை போயிடும் ஆஃப்டர் ஆல்.
ம்.
பட் எனக்கு வந்து தெரிஞ்சதுன்னா vijay சார் வந்து டெஃபினட்டாக வந்து நடிக்க மாட்டார்.
ம்.
அன்லெஸ் வாக்கு மக்களாக வந்து நீங்கள் தேட்டரில் நீங்கள் வந்து தான் ஆகணும்.
மக்கள் கொடுத்த வா வாக்கு காப்பாத்துவாரா?
ஏன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம். தியேட்டர் இப்போ நிறைய பேர் சொல்லலாம், vijay சார் போனால் என்ன, எங்களுக்கு எங்களுக்கு லாஸ் கிடையாது, சினிமாவுக்கு லாஸ் கிடையாது அப்படின்லாம் நான் ரெண்டு மூணு பேர் சொன்னதை பார்த்தேன். டெஃபினட்டாக லாஸ். உங்களுக்கு இந்த இந்த ஒரு ஹீரோவுக்கு கிடைக்கிற கலெக்ஷன் வேறு எங்கேயுமே கிடைக்காது.
ம்.
vijay சார் தான் நம்பர் ஒன் பாக்ஸ் ஆஃபீஸ். நீங்கள் சொல்லுங்கள், ஆமாவா இல்லையா?
ட்ரூ.
நான் ஜஸ்ட் because நான் டிவிக்கே இருக்கேன்னுக்காக நான் சொல்லலை.
ம்.
நான் பொது ஒரு மனுஷனாக காமன் மேனாக பேசுனேன். நம்பர் ஒன் கலெக்ஷன், அந்த கலெக்ஷன் மிஸ் ஆகல இப்போ தேட்டர்ஸ்க்கு. அதை யார் காம்பன்சேட் பண்ண போகிறா? எப்படி காம்பன்சேட் பண்ணுவீங்க நீங்கள்?
ஓகே.
இப்போ சினிமாவுக்கு லாஸ் தானே அது.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஹீரோஸ்குள்ளேயே வந்து நிறையா ஹீரோஸ்க்கு ஃபேன்ஸ் இருப்பாங்க. அஜித் சாருக்கு குறிப்பிட்ட ஆக்டர்ஸ் எல்லாம் நிறைய ஃபேன்ஸ், vijay சாருக்கு ஆக்டர்ஸ் எல்லாம் ஃபேன்.
ம்.
அவங்கெல்லாம் எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க. ஸோ என்னன்னா இப்போ எல்லாம் என்ன கிரியேட் பண்ணுவாங்கன்னா, அந்த vijay சார் இடத்த யார் பிடிக்கிறா, அடுத்த vijay சார் யார், இது ஒரு இது ஒரு பாலிடிக்ஸ். பட் நான் நீங்கள் சொன்ன கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், டெஃபினட் ஆக்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
ஒன்ஸ் எஸ் கிவன் வேர்டு அப்படின்ற போது அவருக்கு அவரே சொல்லிக்கிட்ட விஷயம், மக்களுக்கு அவர் சத்தியெல்லாம் பண்ணல. நீங்கள் அவராக சொல்லிட்டேன், நான் நடிக்க மாட்டேன், இதான் என் கடைசி படம், full and full for the people. அவர் கனெக்ட் பண்ணான்னா I think is forty eight நினைக்கிறேன் Vijay sir, forty eight forty fifty one.
Fifty one.
இவ்வளோ வருஷம் நான் வந்து இங்கே இருந்துட்டேன், Cinema ஃபேமிலி இப்படி. இனி வந்து ஸோ அதில் அவரோட Cinema ஜேர்னி ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்குமா, தேர்ட்டி இயர்ஸ் இருக்கும், ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கும், Thirty years இருக்கும்.
Thirty years. ம்.
ஸோ பேலன்ஸ் இப்போ நான் வந்து I want to two, எனக்கு கொடுத்த மக்களுக்கு நான் செய்யணுன்றது தான் அவரோட பேச்சு. இது நிறைய பேர் ட்ரோல் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், பட் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நானே வந்து எனக்கு ஒரு நாலு பேர் செஞ்சுட்டான்னா அவங்க திருப்பி நான் எதாவது செய்யணும்னு யோசிப்பேன்.
ம்.
இவரை வந்து கொண்டு வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க, அதுக்கு நான் எதாவது செய்யணும். அவங்க பாவம் டிக்கெட் வாங்கி பண்ணுறாங்க, காசு இருக்கோ காசு இல்லையோ படத்தை பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் டே ரசிகர் அவ்வளோ வெறித்தனமாக இருக்காங்க, அவ்வளோ கிரேசியாக மேலே ஏறுறாங்க, கீழே விழுறாங்க, நிறைய விஷயங்கள். I want to do something, நான் வந்து நல்லது பண்ணணும், இதெல்லாத்தையும் நான் நிறுத்துறேன்னு தான் சொன்னார். I stop all this. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இவங்களுக்காக தான் வரப்போகிறேன் அப்படின்னு வரும்போது எனக்கு தெரிஞ்சு ஹார்ட் ஃபெல்ட்டாக சொல்கிறேன், நடிக்க மாட்டார்.
ஓகே.
அன்லஸ் ஒரு மிராக்கிள் நடந்த மக்களே
ஏன்னா அதுதான் தொடர்ந்து ஒரு கொஸ்டினா வந்துட்டு இருக்கு. He just stopped or he quit அப்படின்னு.
அப்படி இல்லை, அப்ரப்டாக சொல்லிட்டார். இந்த jana nayagan க்கு அப்புறம் வந்து சரி, ரெண்டுமே ஒரே வார்த்தை தான், ஆக்டிங்கும் ஸ்டாப்.
ம். ம். நிறுத்தி இருக்காரா இல்ல மொத்தமாவே குவிட் பண்ணிட்டாரா?
மொத்தமாகவே ஸ்டாப்பிங். ஃபஸ்ட்டு வந்து குவிட்டுன்றதோட சொல்கிறத விட மெமரிஸ், நிறைய மெமரிஸை விட்டுட்டு Is getting into politics.
ம்.
இன்னொரு பிளாட் இன்னொரு களத்துக்கு அவர் வரார்.
ஓகே. ம்.
பட் Cinema வந்து எனக்கு வேணான்னு சொல்லிட்டு வர்றார். Cinema என்றைக்குமே ஒரு ஃபர்ஸ்ட் லவ், அதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் லவ். ஏன்னா அவர் எவ்வளோ ஆர்வமாக சின்ன வயசில் ஷூட்டிங் பார்ப்பார், எவ்வளோ விஷயங்கள் அவர் ஒரு ஷூட்டிங் நடந்தால் நின்று பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பையனாக இருந்து வந்தவர். அவர் Cinema அவ்வளோ லவ் பண்ணார். அவர் பிளட்ல Cinema இருக்குது. அவங்க ஃபாதர் எவ்வளோ பெரிய டேரக்டர்.
ம்.
ஸோ இது அவர் அந்த ஃபேமிலிலேருந்து வரார். அவங்க அம்மா நல்லா பாடக்கூடியவங்க, கலை குடும்பம் தான் டோட்டலாகவே. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து டெஃபினட்டாக Cinema வை லவ் பண்ணவர். அவருக்கு எவ்வளோ ஹார்ட் பிரேக்கிங் இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவருக்கு லாஸ்ட் எப்படி இருக்கும்?
ம்.
இனி வந்து இந்த ஆடியன்ஸ் தேட்டரில் கைத்தட்டெல்லாம் வந்து இனி அரசியலில் கேட்கும். பட் Cinema ஒரு செலிப்ரேஷனாக வந்து பொங்கல் அன்னைக்கோ தீபாவளி அன்னைக்கோ vijay வந்து தேட்டரில் இருக்க மாட்டார், லைவாக இருப்பார்.
ஓகே. ஓகே.
இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். பட் எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டாக we are going to miss beauty. ஒரு என்ன சொல்ல, ஒரு ஒண்டர்ஃபுல் மனுஷன், அடுத்தது ஒண்டர்ஃபுல் ஆக்டர், ஒரு பெர்ஃபார்மர், ஒரு என்டர்டெய்னர் இனி இருக்க மாதிரி.
ஓகே. ஸோ எதுவா இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Whether it is a politics or a cinema.
ஆமாம், இல்லை மா நாளைக்கு மாறலாம், மாறனா இவர் மாற மாட்டார்.
True.
மக்கள் வேண்டி vijay சாரை பப்ளிக்கை வந்து நீங்கள் வந்து எனக்காக இன்னும் ரெண்டு படம் பண்ணுங்க sir, chances are there.
ம். ம்.
But இவரை பொறுத்த வரைக்கும் once has taken a decision, நீங்கள் சொன்னீங்க கமல் சார் சொன்னார், இவர் வந்து வரமாட்டார்மா. நான் சொல்கிறேன், எங்கள் லீடர், நான் இன்னும் we know about once அவர் சொல்கிற டைலாக் தான்.
ஓகே. ம்.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிவிட்டு அதை அவரே மாற்ற முடியாது, அவர் நினச்சாலும் மாற்ற முடியாது.
ஓகே. ஸோ அப்ப பொறுத்திருந்து பார்க்கணும். அரசியல் கூட்டணியா இருக்கட்டும், இல்ல கலெக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே பொங்கல் வரைக்கும்.
டெஃபினட்டாக இல்லைம்மா, நான் சொல்ல, நீங்கள் கேட்ட எல்லா நீங்கள் கேட்ட மேனிஃபெஸ்டோ, நீங்கள் கேட்குற ஒவ்வொரு விஷயக்கும் எக்ஸிக்யூஷன், அவரோட டிசிஷன், அவருக்கு அரசியல் தெரியாது, அரசியல் இது எல்லாத்துக்கும் டைம் எடுக்கும்.
True.
We are just two year baby, we will grow.
<laughs> Okay.
நல்லா க்ரோ பண்ணுவோம், டிசிப்ளின்டாக வெயிட் பண்ணுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. வெயிட் பண்ணி பார்ப்போம் சார். தெளிவான பதில்களை ரொம்ப நேர்த்தியா அழகா சொன்னீங்க. நேரத்திற்கு நன்றி சார்.
தேங்க்யூம்மா.